ஸ்ரீலங்காவில் ஃபேமஸான ரெசிபி தொதல் பார்க்குறோம். இது அல்வா போலயே தான் இருக்கும். இது ஒரு விதமான அல்வா தான். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, டேஸ்டியான ரெசிபியும் கூட. இதே ரெசிபி கேரளாலேயும் செய்வாங்க. சிலர் அரிசி மாவில் செய்வாங்க, சிலர் மைதாவில் செய்வாங்க. அங்கே பிளாக் ஹல்வான்னு சொல்லுவாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆகும். தேங்காய் பாலில் செய்கிறதுனால இதுக்கு நெய்யோ வேறு எண்ணெயோ தேவைப்படாது. அது செட்டாகி வர்றதுக்கு ஒரு 10-20 நிமிஷத்துலேயே நல்லா செட்டாகி வந்துடும். அப்படியே பீஸ் போட்டுற வேண்டியதுதான். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே பிச்சு பார்த்தா உள்ளெல்லாம் ஹேர் ஹோல்ஸ் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு சின்ன தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன ஜாரில் அது வெட்டி போட்டோம்னா முக்கால் ஜார் வருது. அவ்வளோ தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை நல்லா அரைச்சிக்கிறோம் தண்ணி விட்டு. நீங்கள் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி கூட அரைக்கலாம். நான் சாதா தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு முதல் பால் திக்காக இருக்கும், அந்த பாலை தனியாக வச்சுக்கிருவோம். அடுத்து ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால் எடுத்துக்கிறணும். எல்லாம் சேர்ந்து 4 கப் தேங்காய் பால் வருது. வெல்லம் ஒரு 1.5 கப்பு. அதில் ஒரு கப் தண்ணியை ஊற்றி நல்லா பாகு காய்ச்சிக்கிறணும். பாகு பதம்லாம் தேவையில்லை. ஒரே கப் தான் யூஸ் பண்ணுறேன். 1 கப் அரிசி மாவு. அதுக்கு ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால் சேர்ந்து 3 கப் ஊற்றி நல்லா கிளறிக்கிறோம். நல்லா கரைஞ்ச பிறகு அடுப்பில் வச்சா தான் கெட்டிப்படாமல் இருக்கும். முதைய நல்லா கலந்துக்கிறணும். இது எல்லாம் சேர்ந்து வெந்து வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ மொதல் தேங்காய் பால் ஊற்றுறோம். அல்வா கிண்டி எடுக்கையில் நம்மளுக்கு நெய் தேவைப்படும். அந்த சமயத்தில் இது ஊற்றுனோம்னாக்கும் நம்மளுக்கு லேசாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு உதவியாக இருக்கும். பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே அந்த நெய் பூரா எண்ணெய் பூரா வெளியே வந்துடும்.
இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துச்சுன்னா அப்படியே மெத்து மெத்துன்னு ஆயிரும் அந்த அரிசி மாவு. அந்நேரம் நம்ம இந்த வெள்ளை கரைசலை ஊற்றி கிண்டிக்கிறணும். நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கிறணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் ரிலீஸ் ஆக தொடங்குது. இதுக்கு ஒரு சொட்டு கூட நெய் தேவைப்படாது. பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துருச்சு. அப்படியே அடியில் நல்லா பூத்து வந்துடும். நம்மகிட்ட என்ன நட்ஸ் இருந்துச்சோ அந்த நட்ஸை போட்டுக்கலாம். இதுக்கு வறுத்து போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ஏலக்காய் தூள் போட்டுக்கிறணும். அப்படியே பாத்திரத்தில் ஊற்றி ஒரு மோல்டு தட்டில் எதுலையாவது ஊற்றி அப்படியே கொஞ்சம் நேரம் 10 நிமிஷத்தில் பீஸ் போட்டு எடுத்துட வேண்டியதான். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.